பிரதமர் மோடிக்கு எதிராக வாரணாசி தொகுதியில் காங்கிரஸ் களமிறக்கி இருக்கக்கூடிய அஜய் ராய் யார் இவர்? இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பிரதமர் மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில இரண்டு முறை ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு. மூன்றாவது முறையா அதே தொகுதியில போட்டியிடுறாரு. மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வாரணாசி. மூன்றாவது முறையா பிரதமர் அங்க போட்டியிடும் போது அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வின்னு பரவலான ஒரு கருத்துருவாக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல மூன்றாவது முறையாக பிரதமர் மோடிக்கு எதிராக அஜய் ராய் என்பவரை காங்கிரஸ் களமிறக்கி இருக்கிறது. யார் இவர்? இவரே ஒரு பாஜகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ தான். என்னடா இது, பாஜகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ பிரதமருக்கு எதிராக நிக்கிறாரா, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, அஜய் ராய் என்பவர் ஆரம்பத்துல ஆர் எஸ் எஸ்ல அடிமட்ட தொண்டரா இருந்தவர். ரொம்ப நாளா ஆர் எஸ் எஸ்ல ஒர்க் பண்றாரு. அவருடைய தீவிரமான ஒர்க்கை பார்த்துட்டு பாஜகவின் மாணவர் அமைப்பான ஏபிவிபில அவருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. இப்படி ஆர் எஸ் எஸ் ஏபிவிபின்னு தொடக்க காலத்துல ரொம்ப தீவிரமா இந்துத்துவ சித்தாந்தத்துல பணியாற்றிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் ஒரே தொகுதியில மூன்று முறை எம்எல்ஏவாக ஜெயித்தவர், பாஜகவினுடைய எம்எல்ஏவா இருக்காரு. இப்படி தீவிரமான பாஜக இருந்தவர் ஒரு கட்டத்துல மக்களவை தேர்தலில் போட்டியிடணும்னு ஆசைப்படுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பாஜக தலைமையிடம் வாரணாசி தொகுதியில போட்டியிட விருப்பம் தெரிவித்து அதற்கான வேலைகளை தொடங்குறாரு. ஆனா பாஜக தலைமை இவருக்கு சீட்டு கொடுக்காம பாஜகவின் சீனியர் லீடரான முரளி மனோகர் ஜோஷிக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அவருக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற கோவத்துல உடனடியா பிஜேபியில இருந்து ரிசைன் பண்றாரு. பிஜேபியில இருந்து ரிசைன் பண்ணதும் அவர் எந்த கட்சியில சேர போறாரு அப்படிங்கிற கேள்வி இருந்தப்ப அவர் எடுத்த முடிவு சமாஜ்வாதி பார்ட்டியில சேருவது அப்படிங்கிறது தான். அந்த கட்சியில சேர்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவருக்கு எந்த தொகுதியில சீட்டு மறுக்கப்பட்டதோ அதே தொகுதியில சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவ் இவருக்கு சீட்டு கொடுக்குறாரு. ஆனா சீட்டு வாங்கினவர் அதை ஜெயிக்க முடியல, தோல்வி அடைகிறாரு. தோல்வி அடைந்த பிறகு சில காலம் சமாஜ்வாதி பார்ட்டியிலே ஒர்க் பண்றாரு. ஆனாலும் அவருக்கு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அரசியல் வளர்ச்சி என்பது கிடைக்கல. அதனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன பண்றாருன்னா அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில இணைகிறாரு. காங்கிரஸ் கட்சியில் இணைந்த பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிந்த்ரா அப்படிங்கிற தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவா ஜெயிக்கிறாரு. ஏற்கனவே பாஜக மூணு முறை எம்எல்ஏ இருந்தவர் முதல் முறையா காங்கிரஸ்ல எம்எல்ஏ ஆகிறாரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் எம்எல்ஏ இருக்காரு. அகைன் ரெண்டாயிரத்தி பதினேழு சட்டப்பேரவை தேர்தலில் அதே தொகுதியில மறுபடியும் போட்டிடுறாரு. ஆனா இந்த முறை தோத்து போறாரு. கட்சி அவரை ஒரு முறை எம்எல்ஏ வாக்கி அழகு பாக்குது, ஒரு முறை சட்டமன்ற தேர்தலில் தோக்குறாரு. இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து விசுவாசமா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிந்த்ரா சட்டப்பேரவை தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகிறாரு அஜய் ராய். அதன் பிறகுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய கவனம் இவர் பக்கம் திரும்புது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவரே எதிர்பார்த்திருக்க மூன்றாவது இடம் தான் அஜய் ராய்க்கு கிடைத்தது. இப்படி அடுத்தடுத்து இரண்டு தேர்தலிலும் தோல்வி, இரண்டாம் இடம் கூட கிடைக்கல அப்படின்னாலும் காங்கிரஸ் கட்சி அவரை கைவிடல. அவருக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியில மாநில தலைவர் பதவி வழங்கப்பட்டாலும் அதன் பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருக்கு மறுபடியும் காங்கிரஸ் சீட்டு கொடுக்குமா, இந்த முறை இந்தியா கூட்டணியில சமாஜ்வாதி கட்சியும் இருக்கிறது, எனவே நரேந்திர மோடிக்கு எதிராக யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்பும் போது மீண்டும் ஒரு முறை காங்கிரஸ் கட்சி அஜய் ராய்க்கே வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. இந்த முறையும் வாரணாசி தொகுதியில் நரேந்திர மோடியை எதிர்த்து தான் அஜய் ராய் போட்டியிடவிருக்கிறார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் அந்த வீடியோல தொடக்கத்துல சொன்ன மாதிரி பிரதமர் மோடி எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் அந்த மக்களவை தொகுதியில ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி வாரணாசி தொகுதியில அஜய் ராய் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரங்கள், அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய போற ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் என்னென்ன பேச போறாங்க அப்படிங்கிற பல அம்சங்கள் அந்த தொகுதியில் தேர்தல் முடிவை மாற்றி அமைக்குமா? தமிழ்நாட்டு அரசியலை நம்ம பார்த்திருக்கோம். ஜெயலலிதா அப்படிங்கிற மிகப்பெரிய தலைவரை ஒரு சாதாரண வேட்பாளரை முன்னிறுத்தி தோற்கடித்தது திமுக. அதே மாதிரியான ஒரு வரலாற்றை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜய் ராய் செய்வாரா, எந்த மாதிரியான தேர்தல் முடிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வாரணாசி தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக அஜய் ராய் முன்னிறுத்தப்பட்டிருப்பது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மாட்டாரு. ஒரு கட்டத்துல பாஜகவினுடைய எம்எல்ஏவா இருந்தவர் அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவரா பிரதமர் வேட்பாளரா முன்னிறுத்தப்படக்கூடிய நரேந்திர மோடியை எதிர்த்து நம்ம போட்டியிட போறோம்னு அவரே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அப்படியான ஒரு வாய்ப்பு அவருக்கு வருது. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாரணாசி தொகுதியில ஒரு பக்கம் நரேந்திர மோடி, இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி இருபெரும் தலைவர்களுக்கு இடையே காங்கிரஸ் கட்சி ஒரு சாதாரண நபரை அங்க முன்னிறுத்துறாங்க. அவர் தான் அஜய் ராய். அப்போதுதான் அவருடைய பெயர் தேசிய ஊடகங்கள்ல பேசு பொருளா மாறுது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அளவுல வெற்றி பெற்ற இவரை எப்படி காங்கிரஸ் கட்சி முன்னிறுத்துகிறது, இவர் டஃப்பான ஃபைட் கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருந்தது. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல வாரணாசி தொகுதியில ஜெயிக்கிறாரு. இரண்டாவது இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாரு. மூன்றாம் இடம் தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜய் ராய்க்கு கிடைத்தது. இப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரிய அளவுக்கு நரேந்திர மோடிக்கு அவரால் டஃப் கொடுக்க முடியல அப்படின்னாலும் காங்கிரஸ் கட்சி சொன்னதுனால அந்த தொகுதியில நின்று தன்னுடைய செல்வாக்கை காமிச்சாரு. அந்த நம்பிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அப்படியே தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில போட்டியிடும் போது காங்கிரஸ் கட்சி அஜய் ராய் தான் மீண்டும் நரேந்திர மோடிக்கு எதிராக களமிறக்கி இருந்தது. இந்த முறையும் அவர் பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்கல. இந்த முறை இரண்டாவது இடத்துக்கு வந்தது சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர். அப்போ சமாஜ்வாதி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கூட்டணி வச்சிருந்ததுனால அந்த தொகுதியில பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த இடத்துல சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் தான் வந்தாங்க.